Hi friends, welcome to Fun City City. இது நம்ம என்ன போட போகிறோம்னா சித்தர்கள் சபை டெம்பிளுக்கு தான் போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்தீங்கன்னா சித்தர்கள் சபை டெம்பிளுக்கு வந்தாச்சு கைஸ். இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மகாமேரு சுவாமி இருக்காங்க. இப்போ எவ்வளோ கூட்டம்னு நிறைய பக்தர் பண்ணுறாங்க கைஸ். இது எப்பவுமே போல் பூஜை சிறப்பாக போயிட்டு இருக்குது கைஸ். இப்போது
கன்யாகுமாரியை தீமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். ஓம் தங்கள் உச்சி மீது நீர் வைத்து வழிபடு.
ஆனால் கைஸ் அப்படியே கீழே எழுதி சிவனை பார்க்கலாம். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா சிவன் இருக்கான, அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டாக நந்தியும் இருக்கான கைஸ். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷ பூஜை கைஸ். சாயந்தரம் 4 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க கைஸ். இப்போ அந்த பூஜை சிறப்பாக போயிட்டு இருக்குது கைஸ். இப்போ நான் எவ்வளோ தூத்தோன்னு நீங்கள் நேரில் பார்க்குறத விட இந்த செல்ஃபோனில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவ்வளோ கூட்டம்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் நந்திக்கும் பூஜை பண்ணிகிட்டே இருந்தாங்க கைஸ். நிறைய பூஜை பண்ணாங்க. பண்ணா அலங்காரம் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க கைஸ். வந்து நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே பெல் ஐக்கான ஆளுன்னு அழுத்திக்கினேன். அப்புறம் இன்னும் மேலும் மேலும் நிறையா வீடியோ போடுறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் கைஸ். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவனை நல்லா க்ளோஸ்அப்பில் ஒரு வீடியோ எடுத்திருப்பேன். அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கினேன். சிவனையும் அதுக்கப்புறம் அப்படியே நந்தியும் பார்த்துக்கினேன். அந்த நந்தியெல்லாம் நல்லா எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கான்னு பண்ண கைஸ். சூப்பராக இருக்கான்னு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிற வரை அடுத்த தென் பாய் ஃப்ரம் பஞ்சுடி சப்சிட்டே. சிவனின் அருளும் ஆசியும் பெருக நான் அனைவருக்கும் வேண்டிக் கொள்கிறேன் guys. நன்றி.
நமோ நம.